திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 87வது திருப்பதிகம். தலம் திருச்சிவபுரம், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். வானவன் காண் வானவர்க்கும் மேலானான் காண் வடமொழியும் தென் தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் காண் ஆனைந்தும் ஆடி நான் காண் ஐயன் காண் கையில் அனல் ஏந்தி ஆடும் காணவன் காண் காணவனுக்கு அருள் செய்தான் காண் கருதுவார் இதயத்து கமலத்தூரும் தேனவன் காண் சென்றடையா செல்வன் தான் காண் சிவனவன் காண் சிவபுரத்து எம் செல்வன் தானே. நக்கண் காண் நக்கரவம் மறையிலார்த்த நாதன் காண் பூதகணம் ஆட ஆடும் சொக்கன் காண் கொக்கிரகு சூடி நான் காண் துடியிடையாள் துணை முலைக்கு சேர்வதாகும் பொக்கன் காண் பொக்கனத்த வெண்ணீற்றான் காண் புவனங்கள் மூன்றினுக்கும் பொருளாய் நின்ற திக்கண் காண் செக்கரது திகழுமே நீ சிவனவன் காண் சிவபுரத்து எம் செல்வன் தானே. வம்பின் மலர்குழலுமையாள் மணவாளன் காண் மலரவன் மால் காண்பரிய மைந்தன் தான் காண் கம்பமத கரி பிளிர உரி செய்தோன் காண் கம்பமத கரி பிளிர உரி செய்தோன் காண் கடல் நஞ்சம் உண்டிருண்ட கண்டத்தான் காண் அம்பர் நகர் பெருங்கோயில் அமர்கின்றான் காண் அயவந்தி உள்ளான் காண் ஐயாறன் காண் செம்பொன்னென திகழ்கின்ற உருவத்தான் காண் சிவனவன் காண் சிவபுரத்தெம் செல்வன் தானே. பித்தன் காண் தக்கன் தன் வேள்வி எல்லாம் பீடழிய சாடி அருள்கள் செய்த முத்தன் காண் முத்தியும் மாயினான் காண் முனிவர்க்கும் வானவர்க்கும் முதலாய் மிக்க அத்தன் காண் புத்தூரில் அமர்ந்தான் தான் காண் அரிசில் பேரும் துறையே ஆட்சி கொண்ட சித்தன் காண் சித்தீச்சரத்தான் தான் காண் சிவனவன் காண் சிவபுரத்தெம் செல்வன் தானே.
தூயவன்காண் நீறு தூதைந்த மேனி துளங்கும் பளிங்கனைய சோதியான்காண் தீயவன்காண் தீயவுணர் புறம் செற்றான்காண் சிறுமான் கொள் செங்கை எம் பெருமான்தான் காண் ஆயவன்காண் ஆரூரில் அம்மான்தான் காண் அடியார்கட்கு ஆரமுதம் ஆயினான்காண் சேயவன்காண் சேம நெறியாயினான்காண் சிவனவன்காண் சிவபுரத்தெம் செல்வன் தானே. பாரவன்காண் பாரதனில் பயிரானான்காண் பயிர் வளர்க்கும் துளியவன்காண் துளியில் நின்ற நீரவன்காண் நீர்ச்சடை மேல் நிகழ்வித்தான்காண் நிலவேந்தர் பரிசாக நினைவுற்றோங்கும் பேரவன்காண் பிறையெயிற்று வெள்ளைப்பன்றி பிரியாது பல நாளும் வழிபட்டேத்தும் சீரவன்காண் சீருடைய தேவர்க்கெல்லாம் சிவனவன்காண் சிவபுரத்து எம் செல்வன் தானே. வெய்யவன்காண் வெய்ய கனல் ஏந்தி நான் காண் வியன்கெடில வீரட்டம் மேவி நான் காண் மெய்யவன்காண் பொய்யர் மனம் விரவாதான் காண் வீணையோடு இசைந்து மிகு பாடல் மிக்க கையவன்காண் கையில் மழு ஏந்தி நான் காண் காமரங்கம் பொடி வீழ்த்த கண்ணி நான் காண் செய்யவன்காண் செய்யவளை மாலுக்கு ஈந்த சிவனவன்காண் சிவபுரத்தெம் செல்வன் தானே. கலையாறு நூலங்கம் ஆயினான் கான் கலைபயிலும் கருத்தன் கான் திருத்தம் ஆகி மலையாகி மறிகடல் ஏழ் சூழ்ந்து நின்ற மண்ணாகி விண்ணாகி நின்றான் தான் காண் தலையாய மலையெடுத்த தகவிலோனை தகர்ந்து விழ ஒரு விரலால் சாதித்தாண்ட சிலையாரும் மடமகளோர் கூரன் தான் காண் சிவனவன் காண் சிவபுரத்தெம் செல்வன் தானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஆரியாம்பாள் அம்மை உடனுரை அருள்மிகு சிவகுருநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.